Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் அயோத்தி ராமர் கோயில் quiz தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் இஸ்ரேல். கரெக்டாக பதில் சொன்ன five second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் current affairs questions தான் பார்க்க போகிறோம். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் பற்றின முக்கிய வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராம ஜென்ம பூமியில் கட்டப்பட்டுள்ளது பிரம்மாண்டமான ராமர் கோயில். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆளுநர் ஆனந்திபென் படேல். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீராமர் கோயிலில் மூலவர் ஸ்ரீ பாலராமர் சிலை பிரண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள்? விடை இருபத்தி ரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுமானத்துக்கான அடிக்கல்லை பிரதமர் நரேந்திர modi நாட்டிய நாள்? விடை ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபது. அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிகளுக்காக உருவாக்கப்பட்ட அறக்கட்டளையின் பெயர்? விடை ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேஷாத்ர அறக்கட்டளை. ராம ஜென்மபூமி வழக்கில் உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பில் அறக்கட்டளை அமைத்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான பணிகளுக்காக ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேஷாத்திர அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. பிரபலமான கோயில்கள் மற்றும் அவை அமைந்துள்ள இடங்களுடன் பொருத்துக. விடை நான்கு ஒன்று இரண்டு மூன்று கோனார்க் சூரிய கோவில் ஒடிசா, ஸ்ரீராமர் கோயில் அயோத்தி, தஞ்சை பெரிய கோயில் தமிழ்நாடு, தங்க கோவில் பஞ்சாப். அயோத்தியில் ராமர் கோயில் வளாகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது? விடை இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர். அயோத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீராமர் கோயில் உயரம் எவ்வளவு?
விடை நூற்றி அறுபத்தி ஓரு அடி. அயோத்தி ராம ஜென்மபூமி கோயில் பற்றிய விவரங்கள். நீளம் முன்னூற்றி எண்பது அடி, அகலம் இரநூத்தி ஐம்பது அடி, உயரம் நூற்றி அறுபத்தி ஓரு அடி, தூண்கள் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு, வாயில்கள் பனிரெண்டு, கதவுகள் நாற்பத்தி நான்கு. அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் எத்தனை தளங்கள் கொண்டது? விடை மூன்று தளங்கள். ஒவ்வொரு தளத்துக்கும் இடையே இருபது அடி உயரம் உள்ளது. தரைத்தளத்தின் கர்ப்பகிருகத்தில் ஐந்தடி உயர குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. முதல் தளத்தில் ஸ்ரீராம தர்பார் அமைய உள்ளது. இங்கு ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணர், அனுமன் சிலை நிறுவப்பட உள்ளது. அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிய நிறுவனம் எது? விடை எல் அண்ட் டி நிறுவனம். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கருவறையில் அமைந்துள்ள பாலராமர் சிலையின் உயரம் எவ்வளவு? விடை ஐம்பத்தி ஒன்று அங்குலம். கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த பிரபல சிற்பக்கலைஞர் அருண் யோகிராஜ் செதுக்கிய ஐம்பத்தி ஓரு அங்குல பாலராமர் சிலை கருவறையில் நிறுவப்பட்டுள்ளது. அருண் யோகிராஜ் வடிவமைத்த பனிரெண்டு அடி ஆதிசங்கரின் சிலை கேதார்நாத்தில் நிறுவப்பட்டுள்ளது. அயோத்தி ராம ஜென்மபூமி கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள மண்டபங்கள் எண்ணிக்கை? விடை ஐந்து மண்டபங்கள். அயோத்தி ராம ஜென்மபூமி கோயில் வளாகத்தில் ஐந்து மண்டபங்கள் உள்ளன. அவை நடன மண்டபம், வண்ண மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபம். சிவன், பார்வதி, கிருஷ்ணர், விநாயகர், ராமரின் வரலாற்றை விளக்கும் சிற்பங்கள் கோயில் வளாகத்தின் தூண்கள் மற்றும் சுவர்களில் செதுக்கப்பட்டுள்ளன. அயோத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீராமர் கோயில் கட்டுமான செலவு? விடை ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு கோடி, ரூபாய் ஆயிரத்தி நானூறு கோடி முதல் ஆயிரத்தி எட்நூறு கோடி வரை. அயோத்தி ராமர் கோயில் கருவறையில் உள்ள மூலவர் ஸ்ரீ பாலராமர் சிலையை வடிவமைத்தவர் யார்? விடை அருண் யோகிராஜ். அயோத்தி ராமர் கோயிலை வடிவமைத்தவர் யார்? விடை சோம்புரா குடும்பம்.
சோம்நாத் கோயில் உட்பட நாட்டின் நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில்களின் வடிவமைப்புகளில் பங்களித்த அகமதாபாத் சோம்புரா குடும்பத்தினர் சார்பில் தலைமைச் சிற்பி சந்திரகாந்த் பாய் சோம்புரா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கான வடிவமைப்பை செய்தார். அயோத்தி ராமர் கோயில் கட்டடக்கலை எந்த வகையைச் சார்ந்தது? விடை நாகாரா கட்டட. அயோத்தி ராமர் கோயில் எந்த ஆற்றின் அருகில் அமைந்துள்ளது? விடை சரயு ஆறு. ராமர் பிறந்ததாக நம்பப்படும் இடத்தில் கட்டப்பட்டிருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆறு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. ராம ஜென்மபூமி வழக்கில் இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலம் பாலராமர் அமைப்புக்கு சொந்தம் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கிய ஆண்டு? விடை ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. ராம ஜென்மபூமி வழக்கில் நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான உச்சநீதிமன்றம் ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஒட்டுமொத்த ஒன்று இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலம் முழுவதும் பாலராமர் அமைப்புக்கு சொந்தம் என்ற தீர்ப்பை வழங்கியது. மேலும் அயோத்தியில் மசூதி கட்டிக்கொள்ள தனியாக ஐந்து ஏக்கர் நிலத்தை வழங்க வேண்டும் என உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. பாபர் மசூதி இடிப்பின் போது இந்தியாவின் பிரதம அமைச்சர் யார்? விடை பி வி நரசிம்மராவ். அப்போதைய குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா. பாபர் மசூதி இடிப்பின் போது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யார்? விடை கல்யாண் சிங். மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது? விடை அயோத்தி. அயோத்தி விமான நிலையம் மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஷாத்ரா அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் யார்? விடை சம்பத் ராய். அயோத்தி ராமர் கோயில் தொடர்பான சிறப்பு அஞ்சல் தலைகளை வெளியிட்டவர் யார்? விடை பிரதமர் நரேந்திர modi, பதினெட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று. அயோத்தி ராமர் கோயில் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பாலராமர் சிலை எதனால் ஆனது?
விடை கருப்பு நிற கல். அயோத்தி ஸ்ரீராமர் கோயிலுக்கு சிறப்பு காணிக்கையாக அனுப்பப்பட்டுள்ள நூற்றி எட்டு அடி நீள வாசனை ஊதுபத்தி எந்த நகரைச் சேர்ந்தது? விடை வதோரா, குஜராத் மாநிலம். நண்பர்களுக்கான கேள்வி: அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கருவறையில் அமைந்துள்ள பாலராமர் சிலையை வடிவமைத்தவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.